அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 65, சொல்வன்மை. குறள் எண் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். சொல்ல நினைக்கும் கருத்துக்களை வரிசைப்படுத்தி இனிமையாக எடுத்துரைப்பதில் வல்லவர்களைப் பெற்றால் உலகோர் விரைந்து அவருடைய ஏவலை கேட்பர். சொல்ல நினைக்கும் கருத்துக்களை வரிசைப்படுத்தி இனிமையாக எடுத்துரைப்பதில் வல்லவர்களைப் பெற்றால் உலகோர் விரைந்து அவருடைய ஏவலை கேட்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.